முக்கிய செய்தி, ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் முதலமைச்சர் சம்பாய் சோரன் வெற்றி பெற்றிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் முதலமைச்சர் சம்பாய் சோரன் வெற்றி பெற்றிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைகிறார். வசந்தி, முழு விவரங்களை சொல்லலாம்.
ஜார்க்கண்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் வந்து அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஜார்க்கண்ட் முதலமைச்சராக 2 தினங்களுக்கு முன்பு சம்பாய் சோரன் அவர்கள் வந்து பதவி ஏற்றிருந்தாங்க. அந்த பதவியேற்பு அப்பவே வந்து ஆளுநர் இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு நிபந்தனையை வைத்திருந்தார். அதாவது 10 நாட்களுக்குள்ள பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிபந்தனை இருந்தது. அதன் அடிப்படையில இன்று ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய JMM கட்சியும் காங்கிரஸ் கூட்டணியோடு தான் ஜார்க்கண்ட்ல தான் அந்த அடிப்படையில் இன்று அவர்களுக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பாங்க சொல்லுவாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற இன்னைக்கு வந்து சட்டமன்றத்துல தான் நடந்தது. அதன் அடிப்படையில இன்று ஜார்க்கண்டோடைய ஆளுங்கட்சி அதே போல காங்கிரஸ் கூட்டணி கட்சியில் சேர்ந்து அவங்க மொத்தம் 47 எம்எல்ஏக்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாஜகவோட தரப்புல இருந்து எதிர்கட்சிக்கு வந்து அதாவது சம்பாய் சோரனுக்கு எதிராக 29 எம்எல்ஏக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. இதற்கு முன்பு வாக்கெடுப்பின் அடிப்படையில பார்க்கும்போது 29 வந்து பாஜக அப்படின்றனால பெரும்பான்மை அடிப்படையில சம்பாய் சோரன் அவர் வந்து வெற்றி பெற்றதாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆட்சியை வந்து அவர் தக்க வச்சிருக்காரு. கட்சியையும் ஆட்சியையும் தற்போது சம்பாய் சோரன் தன்னோட தோளில சுமந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த வகையில நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே பாஜக வந்து இதுக்கு வந்து ஒரு 9 எம்எல்ஏக்களை வந்து தங்களிடம் வந்து பேரம் பேசியதாக விமர்சனம் இருந்தது. ஏன்னா ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் இங்கு 41 எம்எல்ஏக்கள் இருந்தா பெரும்பான்மை அப்படின்ற அடிப்படையில் இருந்தது. ஏற்கனவே பாஜகவுக்கு 25, சிறு கட்சிகள் சுயேட்சையெல்லாம் சேர்த்து அவங்க வந்து 32 எம்எல்ஏக்கள் இருப்பதாக பேசப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில அவங்களுக்கு வந்து 9 எம்எல்ஏக்கள் தன் வசம் இருந்தா பாஜகவின் கை அங்கு ஓங்கி இருக்கும். அது வந்து தற்போது அது தடுக்கப்பட்டு தற்போது ஜார்க்கண்ட்ல ஆளுங்கட்சி வந்து தன்னுடைய பெரும்பான்மை நிரூபித்து தற்போது ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. சம்பாய் சோரன் தலைமையில அந்த ஆட்சியானது தற்போது வெற்றி பெற்றிருக்குது என்பதெல்லாம் தற்போது சட்டமன்றத்துல நிரூபிக்கப்பட்டிருப்பதா சொல்லப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி வசந்தி.